2024ஆம் ஆண்டு பல படங்கள் வெற்றி பெற்றுள்ளன. ஆனால் ஒரு சில படங்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியாகி கடுமையான விமர்சனங்களை பெற்று தோல்வியடைந்துள்ளன. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களான சிலருக்கு 2024ஆம் ஆண்டு எதிர்பார்த்த அளவிற்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் அடுத்த ஆண்டு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்து கம்பேக் கொடுக்க தயாராக இருக்கும் 4 நடிகர்களை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். kamalhaasan Vikram என்ற திரைப்படத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்து கம்பேக் கொடுத்தார். அதன் பிறகு பல படங்களில் நடித்தும் பல படங்களை தயாரித்தும் வருகின்றார் கமல். விக்ரம் படத்திற்கு அடுத்தபடியாக 2 ஆண்டுகள் கழித்து கமலின் நடிப்பில் இந்தியன் 2 திரைப்படம் வெளியானது. சங்கர் மற்றும் கமலின் கூட்டணியில் கடந்த ஜூலை மாதம் வெளியான இப்படம் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து தோல்வியடைந்தது. எனவே தற்போது கமல் வெற்றி பாதைக்கு திரும்பும் முனைப்பில் தக்லைஃப் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகும் தக்லைஃப் திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். இப்படம் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் வெளியாக உள்ளது. எனவே தக்லைஃப் படத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு கமல் மீண்டும் கம்பேக் கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஜினிகாந்த் நடிப்பில் 2024ஆம் ஆண்டு லால் சலாம் மற்றும் வேட்டையன் ஆகிய திரைப்படங்கள் வெளியானது. இதில் லால் சலாம் படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்தார். ரிலீஸ் சமயத்தில் இதை ரஜினி படமாகவே ப்ரமோட் செய்திருந்தனர். இப்படி மிகப்பெரிய அளவில் பில்டப்போடு ரிலீஸ் ஆன லால் சலாம் திரைப்படம் சுமாரான திரைக்கதை காரணமாக படுதோல்வியை சந்தித்தது. வேட்டையன் திரைப்படம் ரசிகர்களை அதிக அளவில் கவரவில்லை. அதற்கு காரணம் சூப்பர் ஸ்டாரை தவிர்த்து துஷாரா விஜயனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவரை சுற்றிய படம் நடந்ததுதான் என ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுந்தன. அதே போல முதல் பாதி சூப்பராகவும் இரண்டாம் பாதியில் ராணா டகுபதி வரும் காட்சிகள் எல்லாம் சொதப்பலாக இருந்ததாக கலவையான விமர்சனங்கள் எழுந்த நிலையில் வேட்டையன் படத்திற்கு அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கியது. கோட் படத்தின் வசூலை வேட்டையன் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் முந்தவில்லை. ரஜினிகாந்த் நடிப்பில் இந்த ஆண்டு வெளியான வேட்டையன் திரைப்படம் அடுத்து அவர் நடிப்பில் அடுத்ததாக உருவாக்கி வரும் படம் கூலி. இப்படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கி வருகிறார். இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்க கிரிஷ் கங்காதரன் ஒளிப்பதிவு செய்கிறார். இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் மிகப்பெரிய பொருட்செலவில் தயாரித்து வருகிறது. பான் இந்திய படமாக இது தயாராகி வருகிறது. இப்படத்தின் ஷூட்டிங்கும் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. கூலி திரைப்படத்தில் ரஜினியுடன் நடிகர் ஸ்ருதி ஹாசன், தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா, கன்னட நடிகர் உபேந்திரா, மலையாள நடிகர் சௌபின் சாஹிர், பாலிவுட் நடிகர் அமீர்கான் என மிகப்பெரிய நட்சத்திர படையை நடித்து வருகிறது. இப்படம் தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி வசூல் அள்ளும் படமாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூலி படத்தின் படப்பிடிப்பு திட்டமிட்டபடி முடிக்கப்பட்டால் இப்படம் அடுத்த ஆண்டு கோடை விடுமுறையில் திரைக்கு வர வாய்ப்புள்ளது. இப்படம் ஒட்டுமொத்தமாக அனைத்து ரசிகர்களையும் திருப்திப்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்பதுதான் எண்ணமாக இருந்து வருகின்றது. விக்ரமின் நடிப்பில் ப. ரஞ்சித்தின் இயக்கத்தில் உருவான தங்கலான் திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் திரையில் வெளியானது. மிகப்பெரிய ஹைப்பிற்கு மத்தியில் வெளியான இப்படம் கலவையான விமர்சனங்களை தான் சந்தித்தது. இருந்தாலும் வசூலை பொறுத்தவரை இப்படம் ஒரு வெற்றி படமாகவே அமைந்தது. இருப்பினும் தங்கலான் திரைப்படம் ஒட்டுமொத்தமாக அனைத்து விதமான ரசிகர்களும் திருப்திப்படுத்தவில்லை என்று விமர்சனங்கள் வந்தன.
இந்நிலையில் தற்போது அருண்குமார் இயக்கத்தில் வீர தீர சூரன் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார் விக்ரம். இப்படம் அடுத்த ஆண்டு துவக்கத்தில் வெளியாக உள்ளது. இப்படம் ஒட்டுமொத்தமாக அனைத்து ரசிகர்களையும் திருப்திப்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்பதுதான் விக்ரமின் எண்ணமாக இருந்து வருகின்றது. சூர்யாவின் நடிப்பில் 2 வருடங்கள் கழித்து ஒரு படம் திரையில் வெளியாகின்றது என்றதும் கங்குவா மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. சூர்யாவின் திரைப்பயணத்திலேயே அதிக பொருட்செலவில் உருவான இப்படத்தை சிவா இயக்கியிருந்தார். மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியான இப்படம் சந்திக்காத விமர்சனங்களே இல்லை எனலாம். மேலும் எதிர்பார்த்த வசூலையும் பெறாமல் கங்குவா ஒரு தோல்வி படமாக அமைந்தது. எனவே அடுத்த ஆண்டு சூர்யாவும் ஒரு கம்பேக்கிற்காக தான் காத்துக் கொண்டிருக்கின்றார். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் உருவாகும் படம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வெளியாக உள்ளது. அதேபோல் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் உருவாகும் சூர்யா 45 திரைப்படமும் அடுத்த ஆண்டு வெளியாக உள்ளது. இவ்விரு படங்களையும் மிகப்பெரிய வெற்றி படங்களாக கொடுத்து கம்பேக் கொடுக்க தயாராகி வருகின்றார் சூர்யா.